நடிகர் suriya நடிப்பில் விக்ரம் குமார் இயக்கிய 24 படத்தின் பாடல்கள் வெளியீடு நேற்று சென்னையில் நடைபெற்றது. இசையமைப்பாளர் AR Rahman, Nithya Menon உள்பட பலர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் suriya பேசியதன் தொகுப்பு இதோ. விக்ரம் குமார் என்னிடம் 4.5 மணி நேரம் கதை சொன்னார். கதையை கேட்டு முடிஞ்சதும் எழுந்து நின்று கைத்தட்டினேன். சரியான படத்தை நல்ல படத்தை ஜெயிக்க வைங்க, தப்பான படம் நானே கொடுத்தா கூட ஜெயிக்க வைக்காதீங்க. அப்போ தான் நல்ல படங்கள் என்னால கொடுக்க முடியும். இந்த படத்துக்காக எந்த லெவலிலும் போகணும்னு தோணுச்சு. அதனால தான் ரகுமான் சாரை இசையமைப்பாளரா புக் செய்தோம். ரகுமான் சார் கிட்ட மியூசிக்கை இப்படி கொடுங்க அப்படி கொடுங்கன்னு கேட்க முடியாது. நாம நினைக்கிறத விட அதிகமா கொடுப்பாரு. samantha அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தாலே எல்லாரும் ஸ்மார்ட்டா மாறிடுவாங்க. நமக்கு கிடைச்ச நேரம் இந்த வாழ்க்கை அவ்வளவு முக்கியம். +2 கொஸ்டின் பேப்பர் பார்த்துட்டு 20க்கு மேலான மாணவர்கள் தற்கொலை செஞ்சிருக்காங்க. பிளீஸ் அப்படியெல்லாம் செய்யாதீங்க, பொறுமையா இருங்க. நம்மெல்லாம் இங்க சும்மா வரல. வாழ்க்கை பேப்பர் இல்ல கட் பண்ண. நானெல்லாம் டம்மி பீஸா காலேஜ் படிச்சுட்டு என்ன பண்றதுனே தெரியாம இருந்தேன். அதனால காத்திருங்க, வாழ்க்கை கண்டிப்பா நல்லா இருக்கும். இவ்வாறு suriya பேசினார். மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.